ஆண்டவருடைய ஆவி என்மேல் உள்ளது, ஏனெனில் அவர் எனக்கு அருள் பொழிவு செய்துள்ளார். ஏழைகளுக்கு நற்செய்தியை அறிவிக்கவும், சிறைப்பட்டோரை விடுதலை செய்யவும், பார்வையற்றோர் பார்வை பெறும்படி விடுதலை செய்து கொடுக்கவும், ஆண்டவருக்கு அன்பையை
எடுத்து வாசி.
அவர்கள் அனுப்புகிறார்.
வணக்கம் இனிய இதயங்களே. எடுத்து வாசி நிகழ்ச்சியில் பருவம் இரண்டில் அரசர்கள் முதல் புத்தகத்திற்கான விவிலிய இறை வசனங்களுக்கு செவிமடுத்து கொண்டிருக்கின்றோம். கடந்த பகுதியின் தொடர்ச்சியை இன்று தொடர்கின்றோம். வாருங்கள், இந்த நிகழ்ச்சியை நமக்காக விளக்கங்களோடு தெளிவுபடுத்த இருக்கின்றவர் தந்தை ரேமண்ட் ஜோசப் அவர்கள். அவர்களை வரவேற்போம். வணக்கம் தந்தையே.
வணக்கம்.
இப்ப மக்கள் எல்லாம் கூடியிருக்கிறார். வடநாட்டு இனங்கள் அத்தனையும் தலைவர்களோடு கூடியிருக்கிறார்கள். இரண்டாம் வசனம்,
சாலமோன் அரசருக்கு அஞ்சி எகிப்திற்கு ஓடிப்போய் அங்கு
குடியிருந்தவனும்
குடியிருந்தவனும்
நேபாற்றின் மகனுமான
நேபாற்றின் மகனுமான யெரொபெயாம் இதை கேள்வியுற்றான்.
யெரொபெயாம். ஆக வடநாட்டு மக்கள் எல்லாம் ஒன்று கூடி ரெகொபெயாமை அரசனாக ஏற்றுக்கொள்ளப் போகிறார்கள் என்கிற செய்தி யாருக்கு போகிறது?
எரொப
ரெகப யெரொபெயாம். அவன் எங்கே இருக்கிறான்? எகிப்தில் இருக்கிறான். சாலமோன் இறந்த செய்தி அவனுக்கு கிடைக்கிறது. இப்போ வர்றான். ஆனால் இவனுக்கு வந்து ரெகொபெயாமை எல்லாரும் அரசனாக ஏற்றுக்கொண்டார்கள் என்கிற செய்தி தெரியாது. அதனால இந்த செய்தி கேட்ட உடனே இவன் என்ன பண்றான்? உடனே இவனுடைய செயல்பாடு தொடங்குகிறது. மூன்றாம் வசனம்,
இஸ்ரேல் சபையார் ஆளனுப்பி அவனை வரவழைத்தனர்.
ஆள் அனுப்பி அவனை வரவழை. எனவே இஸ்ரேல், அதாவது வடபகுதி மக்கள் எல்லாம் அவனை அழைக்கிறார்கள். நீ நீ வா, நீ வா, இதை பற்றி நம்ம பேசுவோம், அரசனுக்கு எப்படி நாம் வரவேற்பு கொடுப்பது, அரசனை எப்படி நாம் அரச அரச பதவிக்கு அவனை ஏற்றுக்கொள்வது, எல்லாவற்றையும் பேசுவோம் அப்படின்னு அவனை அழைக்கிறார்கள். பின்பு
பின்பு அவர்கள் அனைவரும் யெரொபெயாமுடன்
ரெகொபெயாமிடம் வந்து
ரெகொபெயாமிடம் வந்து அவனை நோக்கி,
அவனை நோக்கி. ஆக ஏற்கனவே ஒரு திட்டம் தீட்டப்பட்டு விட்டது.
திட்டம் திட்டி தான் வந்து பார்க்குறாங்க.
யெரொபெயாமிடத்திலே ஏற்கனவே ஒரு திட்டத்தை பேசி வைத்திருக்கிறார்கள்.
ஆமாம்.
சிக்கேமில் சந்தித்து இப்போ ஷெக்கேமுக்கு ரெகொபெயாம் வருகிறான். அவனிடத்திலே இஸ்ராயல் எல்லாம் அந்த கூட்டமைப்பு முழுவதும் சென்று பத்து குலங்களும் சென்று அவனிடத்திலே பேச ஆரம்பிக்கிறார்கள். அவனை நோக்கி சில கருத்துக்களை சொல்லுகிறார்கள். என்ன கருத்தை சொல்லுகிறார்கள்?
நான் நான்காவது வசனம்.
அவர்கள் எதிர்பார்ப்பு என்ன? அவர்களுடைய நோக்கம் என்ன? அவர்களுடைய வேண்டுகோள் என்ன? அவர்கள் இந்த ரெகொபெயாமிடம் எதிர்பார்ப்பது என்ன? அதைத்தான் இங்கே கருத்தாக சொல்லுகிறார்கள். நான்காம் வசனம்.
உன் தந்தை வலுவான நுகத்தை எங்கள் மேல் சுமத்தினார்.
உன் தந்தை என்றால் யாரு?
சாலமன்.
சாலமோன். இதிலிருந்து தெரிகிறது, இந்த வடநாட்டை பொறுத்த மட்டில் சாலமோன் கடுமையான சுமையை அவர்கள் மீது சுமத்தி இருக்கிறான்.
எவ்
அது என்ன சுமை?
எவ்வளோ மனவள வேதனையோடு சொல்ற.
என்ன சுமை அது? ஒன்று, கடின வேலை.
கடின வேலை,
மாதத்துக்கு ஒரு இனம் என்று எல்லா இனத்தையும் பத்து கோத்திரங்களையும் பத்து மாதங்கள் அழைத்து போகணும்.
கட்டாய வேலை, கட்டாய வேலை,
இதற்காக கண்காணிப்பாளனாக இருந்தவன் தான் இந்த யெரொபெயாம். யெரொபெயாம் கண்காணிப்பாளராக இருந்தவன். அவனை விரட்டி அடித்தவன் தான் சாலமோன். நீ வந்து எனக்கு இருக்க வேணாம் என்று என்றால் இவன் சாலமோனுக்கு எதிராகவே திட்டம் தீட்டுகிறான் என்று தெரிந்து இவனை விரட்டி அடிக்கிறான், தப்பித்து ஓடுகிறான்.
கிளர்ச்சி.
இவன் சாலமோனுடைய இறப்புக்கு பிறகு மீண்டு வருகிறான். மீண்டு வந்தாலும் இவனுடைய அந்த சிந்தனை மீண்டும் வலுப்பெறுகிறது. எல்லாரும் கூடி பேசி நாம் வந்து அரசனிடத்தில் சொல்லுவோம். என்ன சொல்லுவோம்? உன் தந்தை பழுவான நுகத்தை எங்கள் மேல் சுமத்தி இருக்கிறார், அதனால உன் தந்தை போல் நீ நடக்க வேணாம். இப்போது வாசிங்க,
இப்போது நீர் உம் தந்தை சுமத்திய கடும் வேலைகளை குறைத்து அவர் எங்கள் மேல் வைத்த வலுவான நுகத்தை எளிதாக்க வேண்டும்.
எங்கள் மேல் வைத்த நீ எளிதாக்க வேண்டும். அவ்வளவுதான் கேட்குறாங்க. அவங்க வந்து நீ எங்களுக்கு பணம் கொடு, பொண்ணை கொடு, பொருளை கொடு. உங்கள் அப்பா வந்து ஆயிரத்தி நானூறுக்கு மேலாக தேர்ப்படைகள் வைத்திருக்கிறார், அந்த தேர்ப்படை தேரில் ஒன்றை கொடு, அல்லது இருபத்தி ஏழாயிரம் கிலோ தங்கமும் பொண்ணும் வைத்திருக்கிறார், அதை கொடு அப்படின்லாம் கேட்கல. பழு எங்கள் எங்கள் உங்கள் அப்பா எங்கள் எங்கள் மீது பழுவை சுமத்தி இருக்கிறார், அந்த பழுவை எங்களிடமிருந்து நீக்கு அப்படிங்கிறாங்க.
அப்படின்னு தந்தையே, உன் தந்தை வலுவான நுகத்தை எங்கள் மேல் சுமத்தினார்.
சாலமோன் வந்து பழுவான சுமையை யார் மேல் சுமத்தி இருக்கிறார்?
மக்கள் மீது, இஸ்ரேல் மக்கள் மீது.
இஸ்ராயேல் மக்கள் மீது. அதாவது இந்த பத்து குலங்கள் இப்பொழுது அதை உணர்கின்றன. அடிப்படையில் வந்து யூதா குலம் வந்து எருசலேமில் இருக்கிறது. ஆனால் அந்த குலத்துக்கு மாதத்துக்கு ஒரு முறை தான். ஆனால் இந்த பத்து குலங்களுக்கு பத்து மாதம் வேலை பார்க்கணும் வரிசையாக. ஆனால் எருசலேம் வந்து யூதா குலத்துக்கு சொந்தமானது, இந்த பத்து குலங்களுக்கு சொந்தமானது அல்ல.
ஆமாம்,
இவங்க நினைப்பே என்ன? உன்னுடைய குலத்தில் நீ வீடு கட்ட, கோயில் கட்டுற, இந்த கோயில் கட்டுவதற்கு நீ ஏன் எங்களை இழுக்கிறாய்?
ஆ
இவங்க பிற்காலத்தில் தனியாக தங்களுக்கென்று பலிபீடத்தை அமைத்து கொண்டது கூட அதுதான். யாரும் எருசலேமுக்கு போகாதீங்க அப்படின்னு சொன்னதுக்கு காரணமே அதுதான்.
உண்மைதான்.
ஏனால் உன்னுடைய குலத்தில் நீ வந்து கோவில் கட்டுற, எருசலேமில் எருசலேமில் நீ கோவில் கட்டுற, எருசலேம் உன்னுடைய குலத்தை சார்ந்த, அதுக்கு ஏன் நாங்கள் எங்களுடைய பங்கேற்பை கொடுக்கணும்?
வந்து
இதுதான் அவங்க கேள்வி. உன்னுடைய குலத்தில் ஒரு இடத்துல வந்து நீ கோயில் கட்டினா மோங்கலம் மட்டும்தானே வேலை பார்க்கணும், நீ ஏன் எங்களை? அதாவது இது இந்த கேள்வி எப்ப வராது அப்படின்னா, உண்மையிலேயே அந்த தலைவன் என்கிற சாலமோன் இந்த மக்களை எல்லாம் மதித்து நடத்தி இருந்தால் இந்த கேள்வி வராது. சாலமோன் இந்த மக்களை மதிக்காமல் அவர்கள் மீது பழுவையும் சுமையும் சுமத்தியதனால பிற்காலத்தில் அவர்கள் இந்த கேள்வியை கேட்கிறார்கள். நீ உனக்கு ஏன் நாங்கள் வந்து கோவில் கட்டுவதற்கு பணம் கொடுக்கணும், உன்னுடைய குலத்தில் கட்டப்படுகிற எருசலேம் கோவிலுக்கு நாங்கள் ஏன் உழைப்பை கொடுக்கணும் என்கிற கேள்வியை கேட்கிறார்கள். ரெகொபெயாமை கேட்கிறார்கள், உன் தந்தை எங்கள் மீது பலுவான சுமையை சுமத்தினான், இப்போது நீர் உம் தந்தை சுமத்திய கடும் வேலைகளை குறைத்து அவர் எங்
இப்போ குறைத்து அவர் அவர் எங்கள் மேல் வைத்த வலுவான நுகத்தை எளிதாக்க வேண்டும்.
எளிதாக்க வேண்டும். அதான் கேட்கிறாங்க. எங்களை வந்து நீ மனுஷனா மதி முதல், நாங்கள் அதைத்தான் உன்கிட்ட எதிர்பார்க்கிறோம். உங்க அப்பா எங்களை வந்து மனிதனா மதிக்கவே இல்லை. எங்கள் மீது மாடுகளுக்கு சுமைகளை சுமத்து போல எங்களுக்கு சுமைகளை சுமத்தினான். மாடுகள் சும்மா இருக்கும், நாங்கள் சும்மா இருக்க முடியுமா? அதனால நாங்கள் காளை மாடுகள் அல்ல, சுமை தாங்கிகள் அல்ல. உங்கள் குலம் வந்து சுமைகளை தூக்கி வைக்க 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 சுமந்து செல்வதற்கு நாங்கள் சுமை தாங்கிகள் அல்ல. சுமை தாங்கிகளுக்கு கூட எப்பயாவது ஒரு முறை தான் சுமை சுமை வரும்.
சுமை வரும், உண்மைதான்
ஆனால் எங்களுக்கு எப்பொழுதும் சுமை இருக்கிறது. எனவே அந்த சுமைகளே முதல்ல குறை, அது போதும். குறைக்கத்தான் சொல்றாங்க. நீ குறை, உங்க அப்பா உன் தந்தை செய்தது போல செய்யாத, அவர் எங்கள் மேல் வைத்த பழுவான நுகத்தை எளிதாக்கு. அப்படி செய்தால் நாங்கள் உனக்கு பணியாற்றுவோம்.
என்றனர்.
நாங்கள் வந்து உனக்கு வேலைக்காரனா இருப்போம், உன் காலிலே கிடப்போம் அப்படிங்கிறான். உனக்கு பணியாற்றுவோம், உனக்கு வேலையாட்களா இருப்போம். அந்த சுமைகளை குறை, எங்களை தன்மானத்தோடு நடத்து.
இது வந்து ரெகொபெயாம் இடத்துல யெரொபெயாம் தலைமையில் வந்த இஸ்ராயேல் இனம் கேட்டுக்கொள் கேட்ட ஒரு வேண்டுதல், ஒரு வேண்டுகோள்.
கேட்கின்றது.
என்ன நடந்தது? ஐந்தாம் வசனம்.
அவன் அவர்களிடம், நீங்கள் போய் மூன்று நாள் கழித்து என்னிடம் திரும்பி வாருங்கள் என்றான்.
ஆக மூன்று நாள் கழித்து திரும்பி வாருங்கள், உங்களுக்கு நல்ல செய்தி சொல்லுகிறேன் அப்படிங்கிறான். மூன்று நாட்கள் போயிட்டு வந்தீங்கன்னா நான் யோசித்து பார்க்குறேன், நான் பல பேர்கிட்ட இதை பற்றி பேசுகிறேன், பேசிட்டு ஒரு முடிவு எடுக்கிறேன், மூன்று நாட்கள் எனக்காக காத்திருங்கள், மீண்டும் மூன்று நாள் கழித்து இதே இடத்துக்கு ஷெக்கேமுக்கு வாருங்கள் அப்படிங்கிறான். அதற்கடுத்து என்ன நிகழ்கிறது? ஆறாம் வசனத்துல,
அப்பொழுது அரசன் ரெகொபெயாம் தன் தந்தை சாலமோன் உயிரோடு இருக்கையில்
அரசவையில் பணியாற்றிய முதியோரிடம். ஆக இவன் யாரிடத்திலே போய் அறிவுரை கேட்கிறான்? சாலமோன் அரசன் காலத்தில் அவனுடைய அரசாட்சியில் பணியாற்றிய முதியோர்கள், இன்னும் உயிரோடு இருக்கிறவர்கள், அந்த முதியோரிடத்திலே போகிறான். அப்ப அவங்கள்ட்ட கேட்கிறான், என் மக்களுக்கு என்ன மறுமொழி கூறலாம்? எந்த மக்களுக்கு?
கூறலாம்,
வடநாட்டு மக்களுக்கு, இஸ்ரேல் மக்களுக்கு நான் என்ன பதில் மொழி கொடு சொல்லணும்?
வடநாட்டு மக்களுக்கு கொடுக்கலாம்.
உங்கள் கருத்தை நான் அறிய விரும்புகிறேன் அப்படின்னு ஆலோசனை கேட்கிறான். இவங்க என்ன சொன்னாங்க? இந்த முதியவர்கள் சாலமோன் காலம் தொட்டு அவனுக்கு உதவி செய்கிறவர்கள் என்ன சொன்னார்கள்? ஏழாம் வசனம்.
அவர்கள் அவனிடம், இன்று இம்மக்களுக்கு நீர் பணியாளராகி அவர்களுக்கு பணிந்து இனிய சொற்களில் பதிலளித்தால் அவர்கள் எந்நாளும் உமக்கு பணியாளர்களாய் இருப்பார்கள் என்றார்கள்.
ம் ஆக இங்குதான் அந்த முதியவர்கள் கருத்து எப்படி இருக்கும் என்பதற்கு ஒரு நல்ல உதாரணம். பழுத்த பழம் அப்படிங்கிறோம். பழுத்த பழம் ருசிக்கும், ருசியாக இருக்கும், சத்து உள்ளதாக இருக்கும். அதே போல தான் இவர்கள் வந்து முதியவர்கள், அனுபவ அனுபவம் பெற்றவர்கள், எது சரி எது தவறு என்பதை நன்கு உணர்ந்தவர்கள். ரெகொபெயாம் நல்ல ஒரு முடிவு எடுக்கிறான். முதல் முதல்ல போய் யார்கிட்ட போய் அறிவுரை தேடுகிறான்? முதியவர்களிடத்தில்.
முதியோரிடம்
தன்னுடைய அரசனுடைய தன்னுடைய தந்தையுடைய காலத்தில் அவனோடு கூட இருந்தவர்கள், இப்போ அவங்களுக்கெல்லாம் வயசாயிடுச்சு, அவங்கள்ட்ட போய் அறிவுரை கேட்கிறான். அவர்கள் நல்ல அறிவுரையை சொல்லுகிறார்கள். என்ன தெளிவான அறிவுரை.
இன்று இம்மக்களுக்கு நீர் பணியாளராகி அவர்களுக்கு பணிந்து இனிய சொற்களில் பதிலளித்தால்.
சொற்களில்
ஒரு அரசன் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு நல்ல இலக்கணத்தை சொல்லுகிறார்கள். நீ எப்படி இருக்கணும்? பணியாளராக இருக்கணும்.
பணியாளராக இருக்க வேண்டும்.
You have to be a servant. Servum servorum. பணிவிடை புரிவதற்காகத்தான், பணிவிடை பெறுவதற்காக அல்ல. எனவே நீ வந்து இந்த மக்களுக்கு பணியாளராகி அவர்களுக்கு பணிந்து இனிய சொற்களில் பதிலளித்தால். காட்டா மாதிரி நீ பேசக்கூடாது, கரடு முரடான வார்த்தைகளை பயன்படுத்தக்கூடாது. உன்னுடைய வார்த்தையிலே கனிவு இருக்க வேண்டும். உன்னுடைய வார்த்தையை கேட்கிற போது அவர்களுக்கு அது இனிக்க வேண்டும், இனிமையாக இருக்க வேண்டும். கரும்பு சுவையாக உன்னுடைய சொற்கள் இருக்க வேண்டும். அப்படி உன்னுடைய சொற்கள் இருந்தால் நீ போய் அவங்களுக்கு பணியாளராக இருக்கிறேன், அதுக்கு நான் தகுதி படைத்தவன், உங்கள் பாதம் தொட்டு நான் பணியாற்றுவேன் என்று உன்னால் இறங்கி சொல்ல முடிந்தது என்றால், பணியாளர்களாக நான் இருப்பேன் என்று அவர்களுக்கு நீ பதிலளித்தால் அவர்கள் என்னாலும் என்னாலும் உனக்கு பணியாளர்களாக இருப்பார்கள். நீ அவர்களுக்கு பணியாளராக இருப்பேன் என்று சொன்னால் போதும். நீ சொன்னாலே யாரு பணியாளர்களாக இருப்பார்கள்?
அவங்க
நீ பணியாளனாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை, நீ சொன்னாவே போதும்.
இஸ்ரே இஸ்ரேல் இஸ்ரேல் மக்கள் பணியாளர்களாக இருப்பாங்க.
அந்த மக்கள் உனக்கு பணியாளர்களாக இருப்பார்கள். உன்னை அனுப்பி இருக்காங்கல்ல, எங்களுக்கு வந்து சுமைகளை சுமத்தக்கூடாது, உங்கள் அப்பா மாதிரி எங்களுக்கு சுமைகளை சுமத்தக்கூடாது, எங்களுக்கு சுமைகளை குறைக்க வேண்டும் என்று கேட்டார்கள் அல்லவா? அவர்கள் அவர்கள் உனக்கு பணியாளர்களாக இருப்பார்கள். நீ செய்ய வேண்டியது சொல்ல வேண்டியதெல்லாம் ஒரே ஒரு வார்த்தை தான். நான் வந்து உங்களுக்கு பணிவிடை புரிகிறேன்னு சொன்னா போதும், அவர்களே உனக்கு பணியாளர்களாக மாறிவிடுவார்கள். நீ பணியாளனாக இருக்க வேண்டிய தேவையில்லை, நீ சொல்லத்தான் வேணும்.
அவசியம் இல்லை.
சொன்ன மறுநேரமே அவர்கள் உனக்கு பணியாளர்களாக மாறிவிடுவார்கள். தொடர்ந்து எட்டாம் வசனம், அவனோ
அவனோ முதியோர் தனக்களித்த அறிவுரையை தள்ளிவிட்டு
தள்ளிவிட்டு தன்னோடு வளர்ந்து
தன்னோடு வளர்ந்து தன் அவையில் இருந்த இளைஞரோடு கலந்து ஆலோசித்தான்.
அவையில் தன் இளைய வயதினரோடு கலந்து ஆலோசிக்கிறான். இதுவரை முதியவரை சந்தித்தான், அவர்கள் சில அறிவுரைகளை சொன்னார்கள், அதை ஏற்றுக்கொண்டான். இப்பொழுது அவன் யாரை யாருடைய ஆலோசனையை கேட்கிறான்?
இளைஞர்களோடு.
தன்னுடைய வயதுக்காரர்களை அழைத்து, தனக்கு வயது கொத்த இளைஞர்களை அழைத்து அவர்களிடத்தில் அறிவுரையை கேட்கிறான். தொடர்ந்து
உன் தந்தை என்மேல் வைத்த நுகத்தை எளிதாக்கும் என்று என்னிடம் சொன்ன இம்மக்களுக்கு என்ன மறுமொழி கூறலாம்?
ஆ உம் தந்தை என்மேல் வைத்த நுகத்தை எளிதாக்கும் என்று என்னிடம் சொன்ன இம்மக்களுக்கு என்ன மறுபடி? அதே கேள்வியை கேட்கிறான். இப்படி இந்த மக்கள் எல்லாம் சுமைகளை குறைக்க சொல்லுகிறார்கள், இவர்களுக்கு நான் என்ன அறிவுரை கூற வேண்டும், உங்கள் கருத்தென்ன என்று அவன் கேட்கிறான். அதற்கு அவர்கள் என்ன சொன்னார்கள்? பத்தாம் வசனம்.
அவனோடு வளர்ந்த அந்த இளைஞர்கள்
அவனோடு வளர்ந்த அந்த இளைஞர்கள் அவனை பார்த்து,
அவனை நோக்கி, உன் தந்தை எங்கள் மீதுள்ள நுகத்தை வலுவாக்கினார், நீர் அதன் வலுவை குறைத்தருளும் என்று அம்மக்கள் உம்மிடம் வேண்டினார்கள் அல்லவா?
ஆ ஆக இதே மாதிரி அவங்க வேண்டி இருக்கிறான், வேண்டாங்க.
அவர்களுக்கு
உம்
அவர்களுக்கு இந்த பதில் கொடும். என் சுண்டு விரல் என் தந்தையின் இடுப்பை விட பெரியது.
ஆக ஒரு இந்த அறிவுரை, இளைஞர்கள் கொடுக்கிற அறிவுரை எப்படிப்பட்ட அறிவுரை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த மக்கள் எல்லாரும் வந்து பழுவை குறைக்க சொன்னார்கள். அப்படி பழுவை குறைக்க சொன்ன மக்களிடத்துல நீங்க என்ன சொல்லணும்?
ம்.
என்னுடைய சுண்டு விரல் என் தந்தையின் இடுப்பை விட பெரியது அப்படின்னு சொல்லு அப்படிங்கிறான்.
இடுப்பை விட பெ
அதாவது என்னுடைய சுண்டு விரல் என்பது இதுதான் சுண்டு விரல், இடுப்பு என்பது
இவ்வளோ
இடுப்பினுடைய அளவே ஒரு ஒரு மனிதனுடைய அளவு வந்து ஏற்கனவே நாற்பத்தி ரெண்டு, நாற்பத்தி ஆறு, நாற்பத்தி நாலு அளவு இருக்கிறது. இந்த சுண்டு விரலுடைய அளவு எவ்வளோ இருக்கும்? ஒரு இஞ்சி. அவனுடைய கணம் ஒரு இஞ்சி பெருசா, நாற்பத்தாறு இஞ்சி பெருசா?
நாற்பத்தி ஆறு தான் பெருசு.
அவன் சொல்றான், என்னுடைய சுண்டு விரல் எதை விட பெரியது?
என் தந்தையின் இடுப்பை விட பெரியது.
என் தந்தையின் இடுப்பை விட பெரியது.
என் தந்தை வலுவான நுகத்தை உங்கள் மேல் சுமத்தினார்,
என் தந்தை வலுவா ப வலுவான பழுவை உங்கள் மீது சுமத்தினார், உண்மைதான். ஆனால் நானோ அதை இன்னும் இன்னும் பழுவாக்குவேன்.
அதை இன்னும் வலுவாக்குவேன்.
என் தந்தையை விட பன்மடங்கான பழுவை நான் உங்கள் மீது சுமத்துவேன் அப்படிங்கிறான்.
என் தந்தை உங்களை சாட்டையால் அடித்தார், நானோ உங்களை முள் சாட்டையால் அடிப்பேன்.
உங்களை சாட்டையால் அடித்தார், நானோ உங்களை முட்சாட்டையால் அடிப்பேன். பதில் நல்லா இருக்குல்ல?
ரொம்ப
பாருங்கள், ஒரு நாடு ரெண்டாக பிரிவதற்கு பல காரணங்கள் இருக்கலாம். ஆனால் இப்படிப்பட்ட காரணங்கள் வந்து ஒரு நாடு பிரிவதற்கு இருந்துச்சுன்னா அந்த அரசன் எப்படிப்பட்ட அரசன் என்பதை நாம் எடை போட்டு விடலாம்.
இது
மக்கள் தயாராக இருக்கிற போது, மக்கள் இணைந்து நாங்கள் உன்னோடு இணைவதற்கு தயாராக இருக்கிறோம், ஆனால் எங்களை மதித்து நடக்க வேண்டும், அப்படி மதித்து நடந்தால் நாங்கள் உனக்கு உன்னுடைய காலடியில் விழுந்து நாங்கள் உனக்கு பணிவிடை புரிவோம் என்று நிற்கிற போது இவன் என்ன இவன் அவனோடு முதியவர்கள் கொடுத்த அறிவுரையை மறுத்துவிட்டு அவர்களுடைய அறிவுரையை தூக்கி எறிந்துவிட்டு அவங்க தெளிவாக சொல்லுகிறார்கள், நீ அவங்க சொல்றபடி நடப்பா, நீ பணிவிடை புரிகிற என்று சொன்னாலே போதும், அவங்க உனக்கு பணியாளர்களாக இருப்பார்கள் அப்படின்னு சொல்ல, இவ ரெண்டாவது முறையாக இளைஞர்களிடத்தில் போய் அறிவுரை கேட்கிறவன் அவன் எப்படி அறிவுரை கூறுகிறான் என்றால், நீ போய் சொல்லு, என்னுடைய சுண்டு விரல் என் உன் தந்தையினுடைய என்னுடைய தந்தையினுடைய இடுப்பை விட பெரியது பெரியது, அதனால் நீ எத்தனை சுமைகளை சுமைத்தாலும், நீ எத்தனை சுமைகளை, அதாவது இந்த சுமைகளை நான் வலுவாகத்தான் இன்னும் அதிகமாகத்தான் மாற்றுவேனே ஒழிய குறைக்க மாட்டேன், அதனால் நான் குறைக்கவே மாட்டேன் என்று கடின மனதோடு அவர்களுக்கு சொல்லுகின்ற அந்த பாணி.
மக்களே வந்து கேட்குறாங்க. ஆமா, அவங்க வந்து இன்னும் அதிகமாகத்தான் குறைக்க மாட்டேன்.
நிச்சயமாக நான் சுமையை குறைக்க மாட்டேன், இன்னும் அதிகமான பழுவை உங்களுக்கு கொடுப்பேன் என்று சொல்லி அவர்களை அவமானப்படுத்துகின்ற அந்த ஒரு நிலை.
இது
சுண்டு விரலை விட என்னுடைய சுண்டு விரல் என்னுடைய சுண்டு விரல் பெரியது என்னுடைய தந்தையினுடைய இடுப்பை விட. அப்போ எந்த அளவுக்கு இதெல்லாம் கடுமையான வார்த்தை. நானும் தொடர்ந்து வாசியுங்கள். என் தந்தை உங்களை சாட்டையால் அடித்தார், நானோ முள் சாட்டையால் அடிப்பேன்.
முள்சாட்டையால் அடிப்பேன்.
சாட்டையால் அடிப்பதே அவமானம். இப்ப எப்படிப்பட்ட சாட்டை? முள் சாட்டை அடிப்பேன்.
முள்சாட்டை
பாருங்க, அதாவது ஒரு கேள்வி கேட்டதற்கு அவன் எத்தனை பதில்களை சொல்லுகிறான். ம் ம் ஆ
ரெண்டு விதமான அடைமொழிகளை கொடுத்து
என் தந்தை உங்களை சாட்டையால் அடித்தால் நான் முட்சாட்டையால் அடிப்பேன். என் தந்தை பழுவான நுகத்தை உங்கள் மீது சுமத்தினார், நானோ இன்னும் அதிகமான பழுவான சுமையை உங்கள் மீது சுமத்துவேன்.
சுமத்துவேன்.
ஆக என்னுடைய சுண்டு விரல் என் தந்தையினுடைய இடுப்பை விட பெரியது.
இடுப்பை விட பெரியது.
இந்த மூன்று வாக்கியங்களும் ரொம்ப சர்வசாதாரணமான வாக்கியங்கள் அல்ல, கடுமையான வாக்கியங்கள். ஒரு மனிதனுடைய இதயத்தை காயப்படுத்துகிற வா வாக்கியங்கள், அவனுடைய மனதை அப்படியே சூறையாடுகிற, மனிதனுடைய வலிமையை சூறையாடுகிற வார்த்தை வார்த்தைகள்.
நடுங்க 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 வைக்கின்ற வார்த்தைகள்.
அந்த அடிப்படையில் தான் தாவீது கோத்திரத்தை தென்னாட்டு மக்களுடைய பாரம்பரியத்தை வடநாடு ஒட்டுமொத்தமாக புறக்கணித்தது. ரெகொபெயாமுடைய ஒரு தற்குறித்தன்மை என்று தான் சொல்ல வேண்டும்.
கண்டிப்பாக
ஒரு தற்குறித்தன்மை தான். கொஞ்சம் கூட அவனிடத்தில் சுயமாக சிந்திக்கக்கூடிய தன்மை இல்லை. அந்த இளைஞர்கள் எல்லாரும் சொன்னதை அப்படியே போய் யெரொபெயாமிட்ட ஒப்பி ஒப்பிக்கிறான். என் தந்தை உங்களை சாட்டையால் அடித்தார், நான் முட்சாட்டையால் அடிப்பேன். என் தந்தை என்னுடைய சுண்டு விரல் என் தந்தையினுடைய இடுப்பை விட பெரியது. ஆக இந்த அளவுக்கு ஒரு என் தந்தை உங்களுக்கு நுகத்தை கொடுத்தார், கடினமான சுமையை கொடுத்தார், நானும் இன்னும் அதிகமான சுமையை கொடுப்பேன்.
நான் இன்னும் அதிகமாக
என்ன கடுமையான வார்த்தைகள், வேதனை தருகிற வார்த்தைகள். இதை சொன்ன உடனே அவர்களெல்லாம் அமைதியோடு இருப்பார்களா? எந்த அளவுக்கு அவர்களுக்கு ஒரு வெறி வரும்.
கிள கிளர்
அதான் நடந்தது, அதான் நடந்தது. வாசியங்கள் பன்னிரெண்டாம் வசனம்.
பன்னிரெண்டாம் வசனத்துல மூன்றாம் நாள் மீண்டும் என்னிடம் வாருங்கள் என்று ரெகொபெயாம் சொல்லியிருந்தபடியே மக்கள் அனைவரும் யெரொபெயாமுடன் அவனிடம் மூன்றாம் நாள் வந்தனர்.
ஆக மூன்றாம் நாள் இப்படி உங்களுக்கு இது சரிப்பட்டு வந்தால் நான் சொல்லுகின்ற இந்த மூன்று நிபந்தனைகள், மூன்று நிபந்தனைகளை போடுகிறான். நான் முட்சாட்டையில் அடிப்பேன், உங்களுக்கு இன்னும் வலுவான சுமைகளை சுமக்க வைப்பேன் என் தந்தையை விட. என்னுடைய சுண்டு விரல் என் தந்தையினுடைய இடுப்பை விட பெரியது. இதுதான் மூன்று நிபந்தனைகள். இதற்கு நீங்கள் ஒத்து போனால் மூன்று நாள் கழித்த இடத்துல வாருங்கள், நீங்கள் என்ன சொல்லுகிறீர்களோ அதை நான் ஏற்றுக்கொள்கிறேன். எனவே அந்த மூன்று நாள் இவர்கள் என்ன சொல்லப் போகிறார்கள், இந்த சொல்லப்போகிற அந்த சூழ்நிலைக்காக ரெகொபெயாம் காத்திருக்கிறான். இவர்கள் யாரோடு வருகிறார்கள்? யெரொபெயாமுடன் வருகிறார்கள். இந்த பத்து கோத்திரங்களை ஒன்றிணைத்த யெரொபெயாமுடன் இவர்கள் வருகிறார்கள்.
இனிய இதயங்களே, எடுத்து வாசி நிகழ்ச்சியில் பருவம் இரண்டில் அரசர்கள் முதல் புத்தகத்திற்கான விவிலிய இறை வசனங்களுக்கு செவிமடுத்து கொண்டிருக்கின்றோம். இதன் தொடர்ச்சியை அடுத்த பகுதியிலே தொடர்வோம். அதுவரை இணைந்திருங்கள்.
இயேசுவுக்கு இயேசுவுக்கு நன்றி.
இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.
மரியே வாழ்க. இவர்களை மதிக்கின்ற அளவுக்கு அவனுடைய வார்த்தைகள் அமையவில்லை. அவர்களை அவமதிக்கின்ற அளவுக்கு அவனுடைய வார்த்தைகள் கடுமையாகவே விழுகிறது.
கடுமையாகவே இருந்தது.
காரணம், அவன் முதியோருடைய அறிவுரைப்படி கேட்கவில்லை. இஸ்ராயல் மக்களை பொறுத்த மட்டில் அரசன் என்கிறவன் இறைவனுடைய நிழலாக இருக்கிறான்.